வணக்கங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்ன்றதை பார்க்கலாம். ரொம்பவே சூப்பரான வித்தியாசமான ஒரு முட்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். நான் அதுக்கு ஒரு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன், ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ அந்த முட்டை எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நல்லா விஸ்கு வச்சு நர நொர வர நல்லா கலக்கி விட்டுடலாம். நான் எடுத்து வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இதையெல்லாம் பொடியாக கட் பண்ணி அந்த முட்டையோடு சேர்த்து கொஞ்சம் உப்பும் போட்டு கலக்கி எடுத்துக்கலாம். இந்த கலக்கின கலவையை ஒரு பக்கம் வச்சுட்டு அடுப்பில் ஒரு வடை சட்டியில் தண்ணி ஊற்றி ஒரு பிரமனை வச்சு ஒரு தட்டு அந்த பிரமணி மேலே வச்சு அடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த முட்டையை ஊற்றி மேலே கசூரி மேத்தி கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம் ரெண்டும் போட்டு ஒரு மூடி போட்டு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்த அந்த முட்டையை நமக்கு விருப்பமான வடிவத்தில் ஆற வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற புளிக்குழம்புல மீன் அப்புறம் உருண்டை குழம்பு இதெல்லாம் வைப்போம் இல்லையா, அது போல் இதையும் போட்டு ஒரு கொதி மட்டும் விட்டு கருவேப்பிலை மல்லியெல்லாம் தூவி இறக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்பவே சூப்பராக ஜூஸியாக இருக்கும். ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.